அமித்ஷாவே திரும்பிப் போ, அமித்ஷாவே திரும்பிப் போ என்று விண்ணதிர முழக்கமிட்டவர்கள் கோவையில் கைது. கோவை ஈசாவில் நடைபெறும் சிவராத்திரி நிகழ்ச்சிகளில் பங்கேற்க கோவை வரும் ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை திரும்பிப் போ என கூறி பெரியார் திராவிடர் கழகம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, திராவிடர் கழகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, ஆதி தமிழர் பேரவை உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்கள் அனைவரையும் தடுத்து நிறுத்தி போலீசார் கைது செய்து அழைத்துச் சென்றனர்.
தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சித்துக் கொண்டிருக்கின்ற மோடி அரசின் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா கோவைக்கு வருவதை கண்டிக்கின்றோம். அம்பேத்கரை இழிவுபடுத்திய அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு கோவைக்கு வரக்கூடாது என்று சொல்லி அனைத்து கட்சிகளின் சார்பில், அமைப்புகளின் சார்பில் இந்த கருப்பு கொடி போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
தமிழ்நாட்டை புறக்கணிக்கும் அமித்ஷாவை கண்டித்து கருப்பு கொடி போராட்டம். திரும்பி போ, திரும்பி போ, தமிழர்கள் மீது இந்தியை திணிக்கும் அமித்ஷாவே திரும்பி போ, அமித்ஷாவே திரும்பி போ. புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை இழிவுபடுத்திய அமித்ஷாவே, இழிவுபடுத்திய அமித்ஷாவே, திரும்பி போ, திரும்பி போ. தமிழக மாணவர்களுக்கு, தமிழக மாணவர்களுக்கு நிதி தர மறுக்கும் அமித்ஷாவே திரும்பி போ.
எங்கள் மண்ணே பெரியார் மண்ணே, திரும்பி
அமித்ஷாவே திரும்பி போ.
அமித்ஷாவே திரும்பி போ.
காப்பாற்றாத
தமிழக மீனவரை காப்பாற்றாத
அமித்ஷாவே திரும்பி போ.
அமித்ஷாவே திரும்பி போ.
எங்களை எல்லாம் எடுத்துருங்க.